நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். ரிஷபராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இந்த ரிஷபராசியில இருக்குங்க. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான்ங்க. இந்த ரிஷபராசியில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்காருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தான். பணவரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க குழந்தைகள் உங்ககிட்ட பாசமா இருப்பாங்க.
ஜென்மத்துல குரு இருக்கிறதுல ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. பணவரவு நல்லா இருந்தாலும் நம்ம சிக்கனமா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள் வரும். அதுவும் குறிப்பா உங்களோட ராசியாதிபதியான சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கன்னில நீசம் பெற்று இருக்கிறார். அதனால பண வரவு வந்தாலும் செலவுங்கிறதும் உங்களுக்கு ஈக்குவலா இருக்குங்க. செலவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பண வரவு ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் செலவு அப்படிங்கிற மாதிரியான சூழல் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல செவ்வாய் இருக்காருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. நிறைய சம்பாதிக்கணும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்குங்க. அது இன்னும் உங்களை நிறைய சம்பாதிக்க தூண்டும். இது ஒரு பிளஸ்னாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா வரும். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறனால கோபம் அதிகமா வந்து உங்கள் வார்த்தைகள்ல அந்த கோபம் வெளிப்படுங்க. இதனால உங்களை உறவு இல்லைன்னா கூட வேலை செய்யறவங்க கிட்ட உங்க பேர் வந்து கொஞ்சம் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா கையாளுறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நான் வந்து கடன் ஒருத்தங்களுக்கு கொடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, அவர் எனக்கு திருப்பி தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அந்த பண வரவு உங்களுக்கு கொஞ்சமாவது திரும்பி வர்றதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அவ நீங்க யார்கிட்ட கடன் கொடுத்துருக்கீங்களோ அவங்க கிட்ட ஒரு செவ்வாய்க்கிழமை நாள்ல போயிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு பார்ட் அமௌண்ட்டாவது வாங்கிட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு முழு கடனையும் திருப்பி அவங்க கொடுக்கறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துங்க. ஆனா ஒரு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பற்கள் சம்மந்தப்பட்டு, கண்கள் சம்மந்தப்பட்டு, பிளட் ப்ரெஷர் சம்மந்தப்பட்டு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களோட மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல மாத தொடக்கத்துல சந்திரன் இருக்காருங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம்ங்கிறது சிறு பயணம். மாத தொடக்கத்துல அந்த இடத்துல பயணத்துக்கான கிரகமான சந்திரன் இருக்கிறனால அடிக்கடி இந்த மாதங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படும். அந்த பயணங்களால உங்களுக்கு நன்மையும் ஏற்படும். அடுத்து நான்காம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் இருக்காங்க. சூரியன் புதன் அதாவது சுகஸ்தானத்திலையும் வீடு வண்டி வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த சூரியன் புதன் இருக்கிறது ரொம்ப அருமையான அமைப்புங்க. உங்களோட சொத்துக்களுக்கு வில்லங்கங்கள் இருக்கு, அந்த வில்லங்க சான்றிதழ் ரொம்ப நாளா வாங்க முடியல, ஒரு அப்ரூவல் பிளாட் அப்ரூவல் வாங்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குங்க. உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி தந்தை வழி சொத்துல இருந்த வில்லங்கங்கள், தாய் மாமா கிட்ட இருந்து ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் வர்றதுக்கான யோகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
குறிப்பாக கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, லாயர்ஸு, சாஃப்ட்வேரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைனிங்கில் வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் கேது சேர்க்கைங்க. அந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் எந்த ஒரு விஷயமும் உங்களோட வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுங்க. இளம் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் புதிய காதல், புதிய நட்பு, ஆண் நட்பு அப்படிங்கிற விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த சமயத்தில் உங்களை அப்ரோச் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பர்சனாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க பெண்கள். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்குங்க. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ பெண்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பத்தொன்பது நாட்கள் வரைக்கும் பெண்கள் கொஞ்சம் கணவர்கிட்ட விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி அவர் சொல்கிற விஷயத்த காதில் வாங்கிக்கிட்டு கோவப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல விஷயத்த கொடுக்குங்க. ஆனால் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையாகட்டும் எல்லாமே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றது உங்களோட உத்தியோகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தீரும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உத்தியோகத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணாம அமைதியா பொறுமையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கட்ட முடியாத கடனை வந்து கட்டுறதுக்கான ஒரு நேரம், ஆரோக்கியத்துல நீண்ட நாள் வியாதி இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கான நேரம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உத்தியோக ரீதியாக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அடுத்து ஏழாம் இடத்துல பொறுத்த வரைக்குங்க சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் இருக்குங்க. அந்த ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பணம் வருது. உங்களோட வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலாம், இல்லை உங்க வாழ்க்கை துணை வந்து ஏதாவது ஒரு டெபாசிட் போட்டு வச்சிருக்கலாம், அதுல இருந்து உங்களுக்கு அமௌண்ட் வர்றது, இல்லை அவங்க மூலியமா சொத்துக்கள், செவ்வாய்னா சொத்துங்க, அப்போ உங்க மனைவி வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வராம இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் வர்றதுக்கான நேரம். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிற மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடம்ங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. அப்ப நீண்ட நாட்களாக செவ்வாயோட பார்வை ஏழாம் பார்வையா இருக்கு. நீண்ட நாட்களாக உங்க சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் தீர்க்க முடியாம கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு இப்ப ஒரு விடிவு காலம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க.
அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம்ங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியை உங்களுக்கு நல்ல இருக்கிறதுலே சுபகிரகமான குருவோட பார்வை ஒன்பதாம் பார்வையாகவும் செவ்வாயோட பார்வை எட்டாம் பார்வையாகவும் படுதுங்க. இது ரொம்ப நல்ல அமைப்பு. உங்களுக்கு உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல காலம் இது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன தடையோ அந்த தடை இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாக போகுதுங்க. சொத்துக்கள் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போது. தொழில் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறாரு. அதனால இந்த காலத்துல கடன் வாங்கி தொழில இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு. பயணத்தின் மூலியமாக பண வரவு, பிஸ்னஸ் ரீதியாக பயணம் நிறைய போவீங்க, கடல் கடந்து போவீங்க. இம்போர்ட் அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே சூப்பரான மாதமாக இருக்குங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களாகட்டும், புதன் வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தை பார்க்கறனால இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லா படித்தவங்களுக்கு ஒரு நீதிபதி போஸ்ட் வர்றது, அந்த மாதிரி கவர்மெண்ட் வேலைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு சூரியனோட பார்வை பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்புறம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்காகட்டும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முற்பகுதியில் நல்ல கவனமாக படிப்பீங்க, நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. ஆனால் மாத பிற்பகுதியில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் மாதத்துல பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பெறாருங்க. அப்ப கட்டாயம் உங்களுக்கு நல்ல சுபவிரய செலவுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னும் இந்த மாதம் வந்து நீங்க சிறப்பாக மாத்திக்கிறதுக்கான ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னா துவரம்பருப்பு தானம் பண்றது, முருகன் வழிபாடு பண்றதும் மகாலட்சுமி வழிபாடு பண்றதும், குறிப்பாக மாணவர்கள் படிப்புல நல்ல மதிப்பெண் பெறத்துக்காக சரஸ்வதி தாயார் வழிபாடு பண்றது உங்களுக்கு இந்த மாதத்தை மிகச்சிறந்த மாதமாக மாற்றி கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப நான் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.